எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னா மெது வடையோட ரெசிபி, அதாவது உளுந்த வடையோட ரெசிபி வந்து என்கிட்ட கேட்டிருந்தீங்க. நல்லா கோல்டன் ப்ரௌனில் பஞ்சு மாதிரி சாஃப்டாகவும் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக மெது வடை எப்படி செய்யணும்னு தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 1 கிலோ உளுந்து பருப்புக்கான ரெசிபி. ஸோ இதுல இருந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அந்த லெவலுக்கு கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா மிளகு, ஜீரகம், பச்சை மிளகாய் இது மூணும் 10 10 கிராம் எடுத்திருக்கோம். இஞ்சி பார்த்தீங்கன்னா 5 கிராம் எடுத்திருக்கோம். இஞ்சி நல்லா பொடியாக இருக்கணுங்க, அதை மட்டும் கம்பல்சரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தது வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கோம். ஒரு 200 கிராம் அளவுக்கு வெங்காயத்தை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இது கூட பார்த்தீங்கன்னா நல்லா பொடியாக கட் பண்ண மல்லி ஒரு 10 கிராம், நல்லா பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை ஒரு 10 கிராம் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இது கூட பார்த்தீங்கன்னா பெருங்காய பொடி இருக்கு இல்லையா, எல்ஜின்னு சொல்லுவாங்க. ஸோ இது ஒரு 10 கிராம் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உப்பு வந்து எடுத்திருக்கேன். உப்பு 1 கிலோக்கு பார்த்தீங்கன்னா 30லேருந்து 35 கிராம் போடலாம். நான் எடுத்துக்கிறது பார்த்தீங்கன்னா தூள் உப்பு. எதனாலனா இந்த தூள் உப்பு தான் மாவுல கரையும், கல் உப்பு போட்டீங்கன்னா மாவுல கரையவே கரையாது. ஸோ இந்த இடத்துல எல்லாருக்கும் ஒரு டவுட் வந்து உங்ககிட்ட கேட்குறேன், எதனால இந்த உளுந்த வடைக்கு ஓட்ட வடைன்னு பேர் வந்துச்சு, எதனால இந்த வடையில ஓட்ட போடுறாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா எண்ணெய்ங்க. எண்ணெயை பொறுத்த வரைக்கும் அதிகமாக எடுத்துங்க. அதாவது வடை வந்து நல்லா எண்ணெயில் முழுகணும். ஸோ லைட்டாலாம் எண்ணெய் இருக்க மாதிரி எடுத்துக்கே எடுத்துக்காதீங்க. எல்லாருமே தப்பு பண்ணுறது இந்த இடத்துல தாங்க. அதாவது வடையை வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுக்கும்போது ரொம்ப லோ ஃப்ளேம்லேயும் இருக்கக்கூடாது, ஹை ஃப்ளேம்லேயும் இருக்கக்கூடாது, மீடியமான ஃப்ளேமில் இருக்கணும். அந்த ஃப்ளேம் எப்படி ப்ரோ தெரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா, எண்ணெயில் உங்கள் மாவு இருக்கு இல்லையா, அதை ஒரே ஒரு பிசுறு மட்டும் உள்ளே எடுத்து போட்டிங்கன்னா கரெக்டாக 2லேருந்து 3 செகண்ட் அந்த பிசுறு வந்து வெளியே வந்து நிற்கணும். அந்த மாதிரி வெளியே வந்துச்சுன்னா எண்ணெயோட சூடு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தங்க. ஸோ இவ்வளோ தாங்க ரெடி பண்ணுற ப்ராசஸ். இதுக்கப்புறம் நீங்கள் வடையை வந்து எண்ணெய் உள்ள போட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி எடுத்தீங்கன்னா உங்கள் வடை பக்காவாக ரெடி ஆகிடும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா உனக்கே வந்து வடையை போட தெரியல, நீ வந்து சொல்லிக் கொடுக்குறியா அப்படின்ற மாதிரிலாம் கேட்பீங்க. ஸோ நான் இப்போ தான் கற்றுக்கிட்டு வரேன். நமக்கு கற்றுக்கிட்டதை நாம தெரிஞ்சுக்கிட்டதை ஒரு சில பேருக்கு ஷேர் பண்ணுறதுக்காக தான் இதை சொல்கிறேன். ஸோ இது முழுக்க முழுக்க வடை எப்படி செய்யணும்னு கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்காக மட்டும், அது மட்டும் இல்லாமல் நல்லா கிறிஸ்பியாகவும் சாஃப்டாக வரும்னு யாரெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கான ஒரு வீடியோ தான் இது.